வணக்கம் சாப்பாடு பிரியர்களே, இது நம்ம pazhayasoru pachamolaga தாங்க. இன்றைக்கி டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணுற மாதிரி ஒரு morning breakfast veg sandwich recipe தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த சாண்ட்விச் பண்ணுறதுக்கு ஒரு க்ரீன் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, 5 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே வந்து கொஞ்சமாக வேர்க்கடலையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். வேர்க்கடலை ஏன் சேர்க்குறோன்னா, வேர்க்கடலை சேர்க்கும் போதில் க்ரீன் சட்னி நல்லா க்ரீமியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்கள்கிட்ட வேர்க்கடலை இல்லாட்டி அதுக்கு பதிலாக வந்து 1/4 கப்பு போல் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அடுத்து இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து 1/4 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் போல் சீரகம், காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடயே அரை டீஸ்பூன் போல் சாட் மசாலா சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த க்ரீன் சட்னியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ க்ரீன் சட்னியை வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்மளோட க்ரீன் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு மீடியம் சைஸ் குடமிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக துருவி வச்சுருக்க முட்டைக்கோஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கேரட்டை வந்து துருவி சேர்த்துருக்கோம். இது கூடயே வந்து ஒரு தக்காளியை வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அடுத்ததாக வெங்காயம், அதையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அடுத்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் மயோனஸ் வந்து சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தக்காளி சேர்க்கும் போது தக்காளியில் இருக்கிற விதைகள்லாம் எடுத்துகிட்டு தான் சேர்க்கணும். தக்காளியில் இருக்கிற விதைகளோடு நம்ம சேர்க்கும் போதில் இது ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தக்காளியில் இருக்கிற விதைகளை எடுத்துகிட்டு சேருங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம bread எடுத்துக்கலாம். நான் வந்து நார்மல் bread தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சாண்ட்விச் bread இல்லாட்டி வந்து வீட் bread கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க க்ரீன் சட்னியை வந்து ஒரு லேயர் எடுத்து சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து அன்சால்டட் பட்டராக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ க்ரீன் சட்னி சேர்த்த பிறகு ஒரு லேயர் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த வெஜிடபிள் மிக்ஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம சீஸ் வந்து துருவி சேர்க்க போகிறோம். சீஸ் வந்து நம்மளோட விருப்பம்தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சீஸ் வந்து கொஞ்சமாக வந்து துருவி சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சீஸ் வந்து நம்ம தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இன்னொரு ஸ்லைஸ் bread மேலே நம்ம பட்டர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த க்ரீன் சட்னியை வந்து ஒரு லேயர் எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சாண்ட்விச் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக மட்டும் நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து ஒரு தோசை தவாவில் கொஞ்சமாக பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன்.
பட்டர் அப்ளை பண்ண பிறகு இதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சாண்ட்விச் எடுத்து வச்சுட்டு லைட்டாக மட்டும் நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடலாம். சாண்ட்விச் வந்து நம்ம டோஸ்ட் பண்ணும்போதுல லோ ஃப்ளேமில் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு bread வந்து ஒரு சைடு வந்து நல்லா டோஸ்ட் ஆன பிறகு திருப்பி போட்டுட்டு இன்னொரு சைடு இந்த மாதிரி வந்து நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த bread வந்து ரெண்டு சைடு வந்து நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் சூப்பரான veg sandwich ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.